இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினைந்து. இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்மை புதிய ஒரு வேகத்தோடு புதிய ஒரு ஞானத்தோடு நாம் செயல்படவும் வெற்றி பெறவும் கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறாராம். எல்லா மனிதனுக்கும் நல்ல சமயோசித ஞானத்தை, புத்தியை, அறிவை தருவது தேவனுடையதாகும். ஆகவே தேவன் வெற்றி பெறுவதற்குரிய எல்லா சக்திகளையும் யுக்திகளையும் நமக்கு தந்து நம்முடைய வெற்றிக்கு நேராக நம்மை நடத்தப் போகிறார். இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? தேவனை சார்ந்து அவருக்கு பிரியமாக அவர் சொற்படி நாம் நடந்துட்டா போதும். இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை நடத்தி நாம் வெற்றி பெற உதவி செய்வார். இன்றைய நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.